செக்க போங்கண்ணே.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. வீரர் வெற்றி பெற்றார். குன்னத்தூர் ராஸ் மெக்கானிக் வழங்கும் ஒரு கடாய்.
அடுத்த மாடு அண்ணன் எம்எல்ஏ பழனியாண்டி சார்பாக வந்த மாடு திருநெல்வேலி தங்கராசு மாடு டைமண்ட்.
டான்ஸ் வர மாட்டுக்கு எட்டாவது எட்டாவது வார்டு கவுன்சிலர் சுமதி சிவகுமார் வழங்கும் ஒரு சில்வர் அண்டா. சுமதி சிவ சிவகுமார் வழங்கும் சில்வர் அண்டா.
தீராம்பட்டி ஜல்லிக்கட்டு பேரவைத் தலைவர் ஜேம்ஸ் சார்பாக வந்த மாடு தூமப்பட்டி டி சி கிளப் விவேகன். ஜல்லிக்கட்டு பேரவைத் தலைவர் ஜேம்ஸ் சார்பாக வந்த மாடு தூமப்பட்டி டி சி கிளப் விவேகன்.
வடுகப்பட்டி ஆரோக்கிய மகன் ஜாய் ஜான்சன் வழங்கும் ஒரு கடாய். எட்டாவது வார்டு வர மாட்டுக்கு கட்டிலுங்க. வர மாட்டுக்கு நாடா கட்டில. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் மட்டும் புடி, ஒரு ஆள் மட்டும் போட்டு. வீரர் வெற்றி பெற்றார். வீரர்
மாடு தீராம்பட்டி குழனி பகிராஜ் வேளாண் செபஸ்டியான் மாடு வாய்.
வியாபாரம் ஒரு கட்டிலு.
மாட்டின் பேர் வாய்.
வர மாட்டுக்கு வர மாடு விளையாடுச்சா நண்பர்கள் கூட்டம் வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள். நண்பர்கள் கூட்டம் வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள். தொட்டுப்பாரு, தொட்டுப்பாரு. ஏய் சுத்துனா ஒரு ஒரு சுத்து சுத்துனா கிஃப்ட் பேக்கு. ஒரு சுத்து சுத்துனா கிஃப்ட் பேக்கு. மாடு வெற்றி பெற்றது. நண்பர்கள் கூட்டம் வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஜேம்ஸ் மாடு.
எட்டாவது வார்டு கவுன்சிலர் சுமதி சிவகுமார் வழங்கும் சில்வர் அண்டா. இபி ஜேம்ஸ் கிஃப்ட் பேக்கு.
அடுத்த மாடு மணி அம்மல் மாடு மணி.
வரமாட்டுக்கு தீராம்பட்டி அம்பா ஜேம்ஸ் வழங்கும் ஒரு குக்கர். மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. கேபி
கோட்டை செல்லாயம்மன் மாடு தேனி.
வரமாடு ஜோ சர்வீஸ் சென்டர் ராபர்ட் ஜேம்ஸ் வழங்கும் ஒரு சில்வர் பாத்திரம். கேபி கேபி பிரதர்ஸ் காய்கனி கமிஷன் வழங்கும் ஒரு சில்வர் பாத்திரம். குன்னத்தூர் பிரான்ச்சஸ் ஒன்பதாவது கவுன்சிலர் வழங்கும் ஒரு கிஃப்ட் பேக்கு. வீரர் வெற்றி பெற்றார் எண் நாற்பத்தி ஆறு.
தீராமை ஜல்லிக்கட்டு மேலவை தலைவர் ஜேம்ஸ் சார்பாக தோப்பட்டி சில்லிக்கடை அன்னோனி.
வரமாட்டுக்கு ஏவிஎம் பாத்திர கடை சேசு தண்டராஜ் வழங்கும் சில்வர் குடம். கேபி பிரதர்ஸ் காய்கறி கமிஷன் வழங்கும் ஒரு சில்வர் பாத்திரம். ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. மாடு சூப்பர், கண்ணு குட்டியா சூப்பரா போகுதியா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் புடி, புடி சூப்பர் புடியா. விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத. இல்ல இல்ல இல்ல, சுத்துதியா சுத்துதியா. ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு பம்பரமா சுத்துதியா. மாடு வெட்டி பெற்றது.
அடுத்த மாடு கோவை அடைக்கலராஜ நினைவாக தேனி மாவட்டம் கோட்டூர்
மாடு வெட்டி பெற்றது. மாடு வெட்டி பெற்றது. ஆறு மாட்டின் உரிமையாளருக்கு வாழ்த்துக்கள். மாட்டின் உரிமையாளருக்கு வாழ்த்துக்கள். அண்ணா
தேனி மாவட்டம் ஆர் லவமியா மாடு கோவை அடைக்கால் நினைவாக வந்த மாடு.
நொச்சிமேடு நாகா டீ கடை சார்பாக ஒரு சில்வர் குடம். நொச்சிமேடு பால்வனர் தாஸ் சார்பாக ஒரு அலுமினிய பாத்திரம். கேபி பிரதர்ஸ் காய்கனி கமிஷன் வண்டி சார்பாக ஒரு சில்வர். மூணு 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 இதுக்கு மேல போட்டு ஒரு ஆள் ஒரு ஆள் தொடு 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 தொடு. கட்டுல கட்டுலையா? நானா கட்டலு நானா கட்டல. ஒரு ஆள் புடி ஒரு ஆள் புடி. நீ வச்சு நானா கட்டல இறக்கி விட்டுரு. கட்டினா இறக்கி விட்டுரு. வர மாட்டுக்கு பால்வண்டர்
மாடு மாடு வர மாடு மாடு
ஒரு ஆளு ஒரு ஆளு புடி சூப்பர் முடியா. வீரர் வெற்றி பெற்றார். அண்ணனுக்கு மூணு பிரைஸ் வாங்கிக்க.
வரமாடு திண்டுக்கல் முத்தரமணி ஜெயசீல மாடு மாட்டு பேர் பாண்டி. திண்டுக்கல் முத்தரமணி ஜெயசீல மாடு மாட்டு பேர் பாண்டி.
வரமாட்டுக்கு வெத்தலையர் குமார் வழங்கும் ஒரு சாரு. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை மாவீரன் சி ஆர் கார்த்தி வழங்கும் ஒரு குக்கர். ஒரு ஆள் புடி ஒரு ஆள் புடி. வீரர் வெற்றி பெற்றார்.
அரியலூர் தீராமணி கருணை குளம் முதல் நினைவாக மாடு மயிலப்பேட்டை ரோலக்ஸ் பாய்ஸ் மெண்டல் காரி. மயிலப்பேட்டை ரோலக்ஸ் பாய்ஸ் மெண்டல் காரி.
வர மாட்டுக்கு பால்வெண்டர் வர மாட்டுக்கு பால் வெண்டர் வியாழராஜ் வழங்கும் ஒரு நாடா கட்டில். பின்னாடி மாடு, பின்னாடி மாடு, பின்னாடி மாடு. வர மாட்டுக்கு பால் வெண்டர் வியாழராஜ் வழங்கும் ஒரு கட்டு, ஒரு கட்டு. சூப்பர்யா, சூப்பர்யா, சூப்பர்யா. மாடு வெட்டி பெற்றது. கட்டில வாங்கிக்க சந்தோஷமா.
அடுத்த மாடு விஸ்கி வேட்டுராமட்டி மதுரை வீரன் கோயில் மாடு.
மாட்டுக்கு சிறப்பு பரிசு ஒரு குத்துவிளக்கு.
வேட்டுராமட்டி மதுரை வீரன் கோயில் மாடு. அந்த பாக்காதீங்க, யாரும் ஏறாதீங்க.
மாடு வெட்டி பெற்றது. மாடு வெட்டி தமிழக வெற்றி கழக மாவட்ட செயலாளர் ஆர் கதிரவன் வழங்கும் ஒரு
அடுத்த மாடு சிவகங்கை மாவட்டம் ஆரம்பு கம்பர் தெரு அழகு கருப்பு கோயில் காலை தீராம்பட்டி அய்யனார் கோயில் காலை சார்பாக வந்த காலை.
கேபி பிரதர்ஸ் காய்கறி கமிஷன் வழங்கும் ஒரு சில்வர் சில்வர் பாத்திரம்.
எப்பா
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
தம்பி போட்டோ எடுக்கிறவங்க தம்பி. அடுத்த மாடு அரசங்குடி பாயம்பு நினைவாக தளபதி கைமாடு கே பி ராமு.
தமிழக வெற்றி கழக வடக்கு நகர செயலாளர் கே சி திருப்பதி வழங்கும் ஒரு குக்கர். கே பி பிரதர்ஸ் காய்கறி கமிஷன் வழங்கும் ஒரு சில்வர் சில்வர் பாத்திரம்.
தயவுசெய்து
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு முத்தமிழாமணி எஸ் டி ஜான் பீட்டர் மாடு விஜே பிரதர்ஸ் மாடு கலாதுபடி நேரு கொண்டு வந்த மாடு.
மாட்டுக்கு வெத்தலைக்கடை குமார் வழங்கும் ஒரு சேரு. மாடு விளையாடு விளையாட நாடா கட்டிலு, நாடா கட்டிலு விளையாட நாடா கட்டிலு. ஒரு ஆள் கட்டியா, ஒரு ஆள் கட்டு, நாடா கட்டில தூக்கு.
பாலாஜி பாலசாமி மாடு.
நூறு மகன் நவீன் மரியான் வழங்கும் ஒரு கட்டிலு. மங்களையா டீ கடை லூர்துசாமி மகன் நவீன் மரியான் வழங்கும் ஒரு கட்டிலு.
அடுத்த மாடு சார்பாக மாணிக்கபுரம்
கேபி பிரதர்ஸ்
பின்னாடி போங்க, கோவிட் நிறைய இருக்கு. மாணிக்கபுரம் மெண்டால் அருள் மாடு.
மாட்டுக்காரங்க வெளில போப்பா. மாட்டுக்கு சீலிங் பேனு, வர மாட்டுக்கு சீலிங் பேனு.
ராணி வழங்கும் சீலிங் ஃபேன் மாடு வெற்றி பெற்றது.
சங்கிலி
வரமாட்டுக்கு கல்லாத்துப்பட்டி எக்ஸ் ஆர்மி ஜோசப் வழங்கும் ஒரு டயரா. வெத்தலைக்கடை குமார் வழங்கும் சேரு. ஒரு டவரா ஒண்ணு, ஒரு சேர் ஒண்ணு. மாடு வெற்றி பெற்றது. கேபி பிரதர்ஸ் காய்கனி கமிஷன்
ராஜ்குமார் சார்பாக வந்த மாடு மணியாரம்பட்டி ஜீவரசன் மாடு.
இந்த டாடா ஏஸ்ல உள்ளவங்க, இந்த வாலண்டியர்ஸ் இவ்வளவு பேர் இங்க நிக்க வேண்டாம், கிளியர் பண்ணுங்க.
தமிழக வெற்றி கழகம் சார்பாக ஒரு குத்து விளக்கு.
இந்த டாடா ஏஸ்ல உள்ள போலீஸ் கவனிங்க. இந்த டாடா ஏஸ்ல உள்ள போலீஸ் கவனிங்க. அப்படியே பின் அப்படியே you turn போட்டு அந்த பின்னாடி அப்படியே you turn போட்டு போங்க. ஃபுல்லா அந்த அந்த கொஞ்சம் தூரத்துல ஒரு குரூப் அப்படியே கீழே நிக்கிறாங்க. இந்த ரன்வே உள்ள யார் இறங்குறா பேர் நோட் பண்ணுங்க, பேர் அட்ரஸ் நோட் பண்ணுங்க.
வந்தலை டீ கடை லூர்து சாமி மகன் நவீன் மரியான் வழங்கும் ஒரு கட்டில், நாடா கட்டில், நாடா கட்டில். திண்டுக்கல் மாவட்டம் புதுப்பட்டி பற்ற கிரேஸ் நாடா கட்டில். வந்தலை லூர்து சாமி மகன் நவீன் மரியான் வழங்கும் ஒரு நாடா கட்டில் நாடா வெற்றி பெற்றது.
கொண்டு வந்த மாடு ராஜாப்பட்டி யோசோ
ஒரு ஒரு ஆள் புடியா, ஒரு ஆள் புடி. வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். திண்டுக்கல் மேட்டுப்பட்டி பாண்டி நிர்வாகம் Gopi Pandi two point two வரமாட்டுக்கு Joe service centre Robert James வழங்கும் ஒரு சில்வர் குடம். திமுக மாவட்ட அமைப்பாளர் வக்கீல் கிருஷ்ணகோபால். ஒரு ஆளு மாட்டுக்காரர் மாட்டுக்காரர் உரிமை அடைக்கிறது.
அருமையான புடி, அருமையான
மாடு தேனி மாவட்டம் கொட்டு ஜோசப் மாடு. வர மாட்டுக்கு நண்பர்கள் கூட்டம் சார்பாக ஒரு பொருளை அருமையாளர். அண்ணா தோன்றதை தாண்டி ஆடுங்க. போத்தாக்குடி அந்தோணி மாடு.
தம்பி அப்படியே அந்த மாட்டை எடுத்துட்டு வாங்க.
ஒயிட் மாடு பேர் ஒயிட்.
இருக்காங்க, இங்க யாரும் இருக்காங்க. வாலண்டியர்ஸ் கொஞ்சம் பின்னாடி வாங்க.
கேபி பிரதர்ஸ் காய்கறி கமிஷன் வாங்க சில்வர் பாத்திரம். ஆனா பதினெட்டாம் நம்பர் பதினெட்டாம் நம்பர் டீசல் கழட்டான்.
கயிறை போடுற,
மாட்டை போட்டுட்டு போயா.
கயிறை போடு, கயிறை போடு, முன்னாடி போயிருங்க.
கழட்டுங்க.
வாலண்டியர்ஸ் பின்னாடி வாங்க.
கமிட்டி யாருப்பா? அந்த பதினெட்டாம் நம்பர் டீசலை கழட்டுங்கப்பா.
வாலண்டியர்ஸ் நம்ம தான் சேஃப்டியா இருக்கணும். வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க.
மாத்தி போட்டு விளையாடுற அப்படி.
இல்லையா இல்லையா முன்னாடி இல்லையா.
போப்பா மேல.
வாலண்டியர்ஸ் வெளியே வாங்க, இன்னும் கொஞ்சம் வாங்க. இங்க வந்துருங்க. அந்த வெளியே எட்டி பார்க்கறவங்களை விரட்டியாங்க. நீங்க உள்ள
ரெண்டு
சூரி மணியம் ஜான் மாடு.
ஒரு சில்வர் பாத்திரம். வரமாட்டுக்கு தீராம்பட்டி வந்தாலே டீ கடை நூறு. வரமாட்டுக்கு சிந்துஜா மருத்துவமனை டாக்டர் கலையரசன் வழங்கும் ஒரு நாடா கட்டில்.
பத்துமாட்டு பெட்டி அமல்ராஜ் மாடு கொண்டு வந்தது.
இவ்வளவு வாலண்டியர்ஸ் தேவையில்லை.
மாடு வெற்றி பெற்றது.
வாலண்டியர்ஸ் இத்தனை பேர் தேவை.
திண்டுக்கல் ஏ வெள்ளூர் பிச்சைமுத்து அஞ்சலி வழங்கும் ஒரு சில்வர் குடம். கேபி காய்கறி கமிஷன் வழங்கும் ஒரு சில்வர் பாத்திரம்.
இந்த பின்னாடி பின்னாடி நிக்கிற ப்ளூ டிஷர்ட்ஸ் எல்லாம் வெளியில போயிடலாம்.
இல்லைன்னா வெளில போயிருங்க.
இந்த ஆரஞ்சு துண்டு போட்டு நிக்கிறவங்க எல்லாருமே அப்படியே வெளியில போயிருங்க.
கொண்டு வந்த மாடு
ப்ளூ ப்ளூ டிஷர்ட் வாலண்டியர்ஸ் எல்லாருமே வெளியில போங்க. இத்தனை பேர் தேவை கிடையாது.
மாட்டுக்கு சுகுணா சிக்கன் வழங்கும் ஒரு நாடா கட்டில்.
தீராம்பட்டி ஜெயன் பேக்கரி ஜான் மாடு.
வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார்.
கொம்பன் மாடின் பெயர் கொம்பன். தீராம்பட்டி ஜெயன்.
நின்னுங்கண்ணே. இந்த மாட்டுக்கு நொச்சிமேடு அலைத்துறை சார்லஸ் வழங்கும் சில்வர் குடம். வெத்தலைக்கடை குமார் வழங்கும் ஒரு சாரு. ரெண்டு பரிசு வாங்கிக்கோ.
அருணாம்பட்டி
வாங்கி வாங்கிக்கோ.
ஸ்ரீஹரி. முந்தசர் ஏ எம் எஸ்.
இந்த சுற்றுக்கு இந்த சுற்றுக்கு இன்னும் ஒன்பது மாடு தான் இருக்கு. இந்த சுற்று நிறைவடைய எட்டு மாடு தான். இந்த சுற்று.
ஒரு ஆளு, ஒரு ஆளு, மாடு புடி மாடு.
T V K P K R Ramasamy மாடு. மாட்டின் பெயர் மிஸ்டர் பிளாக். மாட்டின் பெயர் மிஸ்டர் பிளாக்.
குன்னத்தூர்
தீராம்பட்டி
கல்லாத்துப்பட்டி
மாடு, கல்கத்தப்பட்டி கிங்சன் மாடு.
ஒரு ஆம்பளை
கல்கத்தப்பட்டி கிங்சன் மாடு.
வரமாட்டுக்கு வெப்பலை குமார் வழங்குவோர் சேரு. நாகநாதன் டீ ஸ்டால் வழங்குவோர் சில்வர் அண்டா. மணப்பாறை.